சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
MCC to control confirming event 144 completed. MCC to confirming engine 5 started.
Engine ignition confirmed.
Lift off.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ நாட்டின் முதல் தனியார் ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியது. Agnibaan என பெயரிடப்பட்டுள்ள இந்த ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து இன்று காலை 7:15க்கு விண்ணில் பாய்ந்தது. சென்னை IIT உடன் இணைந்து செயல்படும் அக்னிகுல் காஸ்மோஸ் என்ற ஸ்டார்ட் அப் நிறுவனம் இந்த ராக்கெட்டை வடிவமைத்துள்ளது. இதன் மூலம் 300 கிலோவுக்கு குறைவான எடை கொண்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் செலுத்தலாம். 700 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்கும் திறன் கொண்டது. செமி கிரையோஜெனிக் என்ஜின் மூலம் இயங்கும் முதல் ராக்கெட் என்ற பெருமையை பெறுகிறது. 575 கிலோ எடையும் 6.2 மீட்டர் நீளமும் கொண்ட இந்த ராக்கெட் 3D printing தொழில்நுட்பத்தின் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. Agnibaan ராக்கெட்டில் விமான எரிபொருள், திரவ ஆக்சிஜனை என்ஜின் எரிபொருளாக பயன்படுத்துகிறது. இதனால் குறைந்த எடையுள்ள எரிபொருள் மூலம் ராக்கெட் நீண்ட தூரம் பயணிக்கும் திறனை பெறுகிறது. இதன் முதல் சோதனை ஓட்டம் மே 2 நடத்தப்பட்டது. அதன் பிறகு தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ராக்கெட் ஏவப்படுவது தள்ளிப்போனது. இஸ்ரோ கூட இதுவரை செமி கிரையோஜெனிக் என்ஜின் ராக்கெட்டை விண்ணில் செலுத்தியதில்லை. 2000 கிலோ நியூட்டன் திறன் கொண்ட செமி கிரையோஜெனிக் என்ஜின் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. தனியார் பங்களிப்புடன் நடத்தப்பட்ட இந்த சாதனையால் இனி வணிக ரீதியாக இஸ்ரோவுக்கு கூடுதல் பலன் கிடைக்கும். உள்நாடு மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விண்வெளி சேவை அளிப்பதன் மூலம் இஸ்ரோ கூடுதல் வருவாய் ஈட்டும்.
9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1, 0.
MCC to control confirming event 144 completed. MCC to confirming engine 5 started.
Engine ignition confirmed.
Lift off. 0.
Engine ignition confirmed.
Lift off. Plus 5 seconds.
Lift off confirmed.
Plus 10 seconds.
P3 tracking.
Plus 15 seconds.
P4 tracking.
R2 tracking.
Plus 20 seconds.
P2 tracking.
P1 tracking.
Plus 25 seconds.